Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து நைட்டு டின்னர் வந்து நான் சப்பாத்தி வந்து செஞ்சேன். நான் வந்து அது ஒரு சீக்ரெட் வந்து மாவு சேர்த்து வந்து நான் செஞ்சேன். அது என்ன மாவு சேர்த்துருக்கேன், அது செஞ்சால் எப்படி வரும் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ தேவையான அளவு எங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவு மாவு சேர்த்து மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அதில் நம்ம சமையல் எண்ணெய் இருக்குல்ல, அதை ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி அப்படியே நான் ஒரு பேஸ்ட்டு மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த சைடு மாவு வந்து கோதுமை மாவு வந்து எப்பயும் போல் நம்ம சப்பாத்திக்கு உப்பு போட்டு மாவு தண்ணி ஊற்றி பிணையிற மாதிரி பிணைஞ்சு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாவு வந்து நான் வந்து ரொம்ப நேரம் நான் ஊற வைக்கலாம் வந்து மாட்டேன். உடனே செஞ்சு உடனே பிணைஞ்சு உடனே வந்து செஞ்சுருவேன். இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நம்ம வந்து சப்பாத்தி செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும் அந்த சப்பாத்தி சாப்பிட்றதுக்கே வந்து. அதை நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ வந்து மாவு வந்து நல்லா வந்து பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சிட்டு மாவை நல்லா வந்து அடித்து அடித்து தூக்கி போட்டு இந்த கிண்ணத்தில் வந்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடித்து நம்ம ஒரு 10 தடவை பிணைஞ்சோம் அப்படின்னா வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாயிரும். நம்ம ஒரு மணி நேரம் ஊறுறதுக்கு மாவு எப்படி சாஃப்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்ட் வந்து இந்த மாதிரி வந்து கிடச்சிரும். நம்ம மாவு வந்து நல்லா வந்து இந்த தூக்கி போட்டு தூக்கி போட்டு இந்த கிண்ணத்தில் வந்து அடித்து வந்து நம்ம வந்து பிசையணும். பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவு வந்து நம்ம மாவை உருண்டை உருண்டையாக திரட்டிக்கிட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு பேஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல சமையல் எண்ணெய் ஊற்றி, அதை வந்து அந்த பேஸ்ட் எடுத்து ஒரு ஸ்பூனில் எடுத்து அந்த சப்பாத்தியில் வந்து அப்படியே வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எல்லா சைடும் இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கோதுமை மாவு நம்ம திரட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே லைட்டாக அப்படியே தூவி விட்டுட்டு அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு நான் செய்கிற மாதிரி அப்படியே வந்து மடிச்சிங்க அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா லேயர் லேயராக மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை சப்பாத்தி வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இதே மாதிரி தான் நீங்கள் வந்து செய்வீங்க. ரொம்ப நேரம் மாவு ஊற வைக்கணும் அப்படின்லாம் தேவையில்லை. உடனே நான் வந்து உடனே போட்டு உடனே வந்து நம்ம வந்து செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு கார்னர்லையும் கார்னர்லையும் இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு நல்லா பாக்ஸ் மாதிரி வந்து சப்பாத்தியை வந்து நல்லா தேய்ச்சிக்கிடுவோம். தேய்ச்சி எடுத்துக்கிட்டு உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் செய்கிறனால வந்து சப்பாத்தி வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பிக்கிறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போதும் ஒரே மாதிரியே பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே வந்து இப்படி தான் வந்து பண்ணுவேன். இப்போ நான் சப்பாத்தி மாவு வந்து தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா புஷ்ஷுன்னு எம்பி வரும். எம்பி வந்துட்டு உள்ள மாவு நல்லா லேயர் லேயராக வந்து இருக்கும். பாருங்கள், அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து போட்டு எடுக்கணும். அதுக்கு மேலே நெய்யோ இல்லை நம்ம சமையல் எண்ணெயோ எது வேணாலும் நான் வந்து தடவிக்கலாம். வந்து நான் இப்போ நான் லைட்டாக வந்து நெய் தடவிக்கிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நான் இன்னொரு சப்பாத்தியும் உங்களுக்கு நான் வந்து போட்டு காட்டுறேன்.
இந்த மாதிரி ரெண்டு சைடு எடுத்த உடனே வந்து நம்ம சப்பாத்தியில் வந்து எண்ணெய் ஊற்றிடக்கூடாது. இப்படி ஒரு ரெண்டு தடவை இந்த சைடும் அந்த சைடும் திருப்பி போட்டு லைட்டாக கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஒரு ப்ரௌனிஷாக வரும். வெந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம போட்டு அப்ளை பண்ணி நம்ம தேய்ச்சிருக்கிறனால வந்து சப்பாத்தி வந்து அவ்வளவு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து. பாருங்கள், இப்போ நான் சப்பாத்தி போட்டு எடுத்துட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கள். அந்த ப்ரௌனிஷாக உள்ளதெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நான் எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு ஒயிட் குருமா வந்து நான் நேற்று வந்து பண்ணியிருந்தேன். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் போட்டு ஒரு ஒயிட் குருமா வந்து பண்ணியிருந்தேன். அதையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து சப்பாத்தியும் ஒயிட் குருமாவும் தான் எங்களுக்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கே வந்து. பாருங்கள், பிக்கையிலே உங்களுக்கு தெரியும் சப்பாத்தி எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு. மாவு ஊற வைக்கலாம் தேவையில்லை, உடனே தேய்ச்சி உடனே வந்து போட்டுடலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குன்ட்டு. சப்பாத்தியும் ஒயிட் குருமாவும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என் பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க.